ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுவும் இன்னைக்கு நல்லாவே போய் என்ன பண்ணியிருக்காங்க, அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இஸ்ரேலுடைய இராணுவ தளபதியே வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தியெல்லாம் வந்திருக்கு. வாங்க ஒரு தொகுப்பா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா பிரிட்டானியா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலை கண்டிச்சிருக்காங்க. நீங்க போரை நிறுத்தியே ஆகணும், இதுக்கு மேல நீங்க போர் செய்யக்கூடாது, செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நெத்தன்யாகு உடனே பிரிட்டானியாவுக்கே எதிராக என்ன வார்த்தை சொல்லியிருக்காருன்னா, நாங்க தான் இந்த போரை ஆரம்பிச்சோம், எங்களுக்கு தெரியும் எப்ப நிறுத்தணும்னு, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க, நீங்க சொல்றீங்கிறக்கால நாங்க என்ன பண்ண முடியாது, கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா பிரிட்டானியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுலயே என்ன ஆயிடுச்சு, இருந்த நல்ல உறவுல வந்து விரிசல் விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். நெத்தன்யாகு காசாவை அழிக்கிறதாக நினைச்சிட்டு அவருடைய உறவை வந்து சர்வதேச நாடுகள்ல இருந்து அழிச்சு கொண்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலை சேர்ந்தவங்களுக்கும் இப்போது மற்ற நாடுகள்ல இருந்து எந்த ஒரு மரியாதையும் கிடைக்கிறதுல உறவும் இல்லாம போயிருச்சு. இப்ப பிரிட்டானியாட்டையும் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, பகைச்சு கொண்டாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம், பிரிட்டானியா தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அமெரிக்காவுக்கு ஆதரவாக வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள்கிட்ட செங்கடல்ல வந்து சண்டையெல்லாம் போட்டிருப்பாங்க ஆரம்பத்துல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே எதிர்த்து நிக்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு காசா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாத அளவுக்கு வந்து எல்லா நாடுகளையுமே திசை திருப்பி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அடுத்த தகவல் பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகமான ஒய்நெட்லயே அறிவிச்சிருக்காங்க, சமாதான பேச்சுவார்த்தையை கெடுக்கிறதே அங்க இருக்கக்கூடிய போராளிகள் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய நெத்தனியா தான். நெத்தனியாக தான் ஒவ்வொரு தடவையும் சமாதான பேச்சுவார்த்தையை எப்படி கெடுக்கலானே பிளான போட்டுட்டு போய் அங்க வந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் அங்க வந்து வைக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கும் மாற்றான கருத்தவே சொல்லி அவங்கள வந்து என்ன பண்றாங்க, போர் செய்ய வைக்கிறதுக்கு இவங்க தூண்டுறாங்க. ஆனா அவங்க சமாதானத்துக்கு வரக்கூடிய எண்ணத்தோடு தான் இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய போராளிகள் போரை நிறுத்தணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்பவே வந்து தீவிரமா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஒய்நெட்டே வந்து போட்டிருக்கு. இது இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலியர்களுக்கே தெரியும் நெத்தன்யாகு எப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே வந்து நாடு தழுவிய போராட்டம்லாம் நடந்து கொண்டு இருக்குது. அந்த சமயத்துல இந்த மாதிரி வேற நெத்தனியா தான் காரணம், அவங்களே போர் செய்ய விருப்பப்படல, அவங்களே சமாதானத்தை தான் எதிர்பார்க்கறாங்க, ஆனா நெத்தன்யாகு என்ன பண்றது இல்ல, கேட்கறது இல்லைன்னு சொன்னதுனால பெரும் சச்சரவை ஏற்படுத்தி இருக்குது. இன்னும் ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் பெரிய அளவுல பண்றதுக்கு இது ஒரு காரணமா இருக்கு. இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய ஊடகமே அந்த உண்மையை கொண்டு வந்திருக்குன்னா உலகமே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஊடகமே சொல்லிட்டாங்கன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆனா நெத்தன்யாகு மட்டும் என்ன சொல்லுவாருன்னா, நான் போரை நிறுத்தணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா அங்க இருக்கிறவங்க தான் வந்து நாங்க சொல்லக்கூடிய நிபந்தனைகளுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாங்கம்பாங்க. என்ன நிபந்தனைன்னு கேட்டா, காசாவை மொத்தமா எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்க காசாவை பாத்துக்கிறோம், நீங்க எல்லாரும் ஊரை விட்டு கிளம்புங்க அப்படின்னு நாங்க சொன்னோம்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து வைக்கக்கூடிய நிபந்தனைகள் எதுவுமே சமாதானத்துக்கானது கிடையாது, சண்டைக்கானதா அப்படிங்கிறதை ஆரம்பத்துல இருந்தே சமாதான குழு சொல்லிட்டே இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுடைய நாட்டில இருந்தே என்ன பண்ணிருக்காங்க, ஒய்நெட் ஊடகமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இப்ப அந்த தரைவழி ஆக்கிரமிப்பு ஆரம்பிச்சு ஒரு மூணாவது நாள் ஆயிடுச்சு. நேத்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் எதிர்பாராத ஒரு விஷயத்தை சந்திச்சிருக்காங்க. காசாக்குள்ள திடீர்னு நூத்தி நாற்பது மீட்டர் தூரத்துல இருந்து ஒரு சுரங்கத்தை வழியாக பதினஞ்சு நபர்கள் வந்திருக்காங்க.
அதாவது காசாவுடைய எலைட் ஃபோர்ஸஸ் அவங்களதான் இப்போ புதுசா களமிறக்கியிருக்காங்க. அதுல இருந்து பதினஞ்சு பேர் வந்தவங்க மூன்று பக்கமாக பிரிஞ்சு போய் இஸ்ரேல் ராணுவத்தை தாக்கியிருக்காங்க. அதுலயும் முக்கியமா முதல்ல இஸ்ரேல் ராணுவம் தங்கி இருக்கக்கூடிய கேம்பை போய் குறி வச்சு அந்த கேம்ப்ல இருக்கக்கூடிய சிசிடிவி எல்லாம் வந்து அடிச்சிருக்காங்க. இஸ்ரேல் என்ன பண்ணுவான்னா, எங்க போய் காசால வந்து பிடிச்சாலும் ஒரு பில்டிங்கை பிடிச்சி வச்சுட்டு அந்த பில்டிங் ஃபுல்லா வந்து என்ன பண்ணுவாங்க, சிசிடிவி கேமராவை செட் பண்ணிட்டு உள்ள உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க, உளவு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த கேமராவை தான் நேத்து என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் வந்து தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கான்யூனிஸ் பகுதியில அந்த எலைட் ஃபோர்ஸ் வந்து இறங்கி இருக்காங்க. இறங்குனதால இஸ்ரேல் ராணுவத்துடைய தளபதியே வந்து அழிச்சதாக இப்ப தகவல் வந்திருக்கு. இன்னும் இஸ்ரேல் அந்த தகவலை வந்து உறுதிப்படுத்தல. ஆனா காசா தரப்புல உறுதிப்படுத்திருக்காங்க. பொதுவாகவே இஸ்ரேல் வந்து தளபதி இறந்ததெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு அவங்க தோல்வி அடையிறதை அவங்களே வந்து அறிவிக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது காசா தரப்புல சொல்லக்கூடிய தகவலின்படி கான்யூனிஸ்ல இருந்த இஸ்ரேல் ராணுவத்துடைய தளபதியே வந்து நேற்றைய தாக்குதல்ல எலைட் ஃபோர்ஸஸ்ட மாட்டியிருக்காங்க. அப்படியே அங்க முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஹாஸ்டலுக்கு போயிட்டாங்க. ஹாஸ்டல்னு என்னன்னா, இஸ்ரேல் ராணுவம் வந்து பிடிச்சி தங்கிட்டு இருப்பாங்களா அந்த இடம், அந்த பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா காசாவை சேர்ந்ததா தான் இருக்கும். ஆனா அந்த இடத்த வந்து இவங்க ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அந்த இடத்த நேத்து என்ன பண்ணியிருக்காங்க, முற்றுகையிடுவதற்காக வேற சுரங்கத்துல இருந்து அங்க இருக்கக்கூடிய மத்த ஃபோர்ஸஸ் எல்லாம் வந்து கிளம்பி இருக்காங்க. அதாவது பொதுவா எலைட் ஃபோர்ஸஸ் கூட மத்த ஃபோர்ஸும் சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போடுவாங்க. அதுல வந்து பார்க்கும்போது மத்த ஃபோர்ஸஸ் எல்லாம் சேர்ந்து கையெறி குண்டுகள் போட்டிருக்காங்க, துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் நடத்தி ரொம்ப நேரம் வந்து படாத பாடுபட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளை விரட்டி அடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய மாறி ஊடகத்திலே சொல்றாங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்க வந்து கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ நடந்துருச்சு, திடீர்னு உள்ள இருந்து வந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கே தெரியல, அப்படியே எங்களை முற்றுகையிட்டாங்க, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம், நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்கோம். அதுக்கு பிறகுதான் ரொம்ப நேரம் கழிச்சு அவர்களை நாங்க விரட்ட முடிச்சுன்னு இருக்காங்க. அங்கேயும் உயிரிழப்புகள் நிறைய இருக்குது, இவங்க மறைக்கிறாங்க அப்படிங்கிறது காசா தரப்புல இருந்து சொல்லக்கூடிய தகவலை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காசா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா படிச்சு படிச்சு என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவத்துடைய முன்னாள் தளபதி அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க போய் புதுசா முற்றுகையிடுறது அப்படிங்கிறது எந்த விதத்திலயும் உங்களுக்கு நல்லது கொடுக்காது, படு தோல்விதான் அடைய போறீங்க. ஏன்னா இதுவரையும் நம்ம படுதோல்விதான் அடைஞ்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்படி வந்து மறுபடியும் வந்து ரெண்டாவது தடவையும் தோல்வி விட்டு இருக்கக்கூடிய நிலைமையிலே போய் வந்து நீங்க தொடர்றது அப்படிங்கிறது அவர்களை உங்களுக்கு சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ராணுவ தளபதி சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன கையோட இக்சாத் பிரிக்ஸ் அவர்கள், அதாவது அங்க இருக்கக்கூடிய ரிசர்வ் படை இருக்காங்களே, அதுக்கு வந்து தலைமை பதவியில இருக்கக்கூடிய இக்சாத் பிரிக் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம மீண்டும் ஆபரேஷன் விடியான் டூவை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது காசாவை எதிர்த்து நம்ம சண்டை போடுறோம், ஒன்னே முக்கால் வருஷமா சண்டை போட்டு தோத்துட்டோம். அதே ஆபரேஷனை மறுபடியும் பார்ட் டூன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒண்ணு ஜெயிச்சிருந்தா தானே நம்ம பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு போனோம். ஆனா நீங்க ஜெயிக்கவே இல்லை ஒன்னே முக்கால் வருஷமா, இப்ப ஜெயிப்போம் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில எப்படி நீங்க அந்த பேரை வச்சுட்டு உள்ள போறீங்க? உங்களுக்கே தெரியாதா? இது வரலாற்றுல நிக்க வேண்டிய அளவுக்கான தோல்வியா போயிரும். இதுவரையும் நம்ம தோல்வி விட்டுட்டு இருக்கிறது வேற, இந்த தடவை நீங்க இப்படி போய் செய்யறது வரலாற்று தோல்வியாக போயிரும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் மரணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இது ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு இக்சாத் பிரிக் அவர்களும் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளபதிகள், ரிசர்வ் படை தளபதிகள் யாரெல்லாம் வார்ன் பண்ணாலும் சரி, இஸ்ரேல் அதை புரிஞ்சுக்காம தான் வந்து காசாக்குள்ள போயிருக்காங்க. அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க காசாவுடைய போராளிகள் சொல்லியிருக்காங்க, நாங்க எவ்வளவோ வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டோம், கேட்காம தான் உள்ள வந்திருக்கீங்க, இதனால பொதுமக்களுக்கு உயிரிழப்புகள் எங்களுக்கு இருக்குது, அதை நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா இது உங்களுக்கு எந்த விதத்திலையும் வெற்றியை கொடுக்காது, கண்டிப்பா நீங்க ஒரு பெரும் படுகுழியில வந்து மாட்டிட்டீங்க, இந்த தடவை எங்களுக்கு தான் வெற்றின்னு சொல்லிட்டு காசாவுடைய போராளிகளும் என்ன பண்ணிருக்காங்க, அதையும் அறிவிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக ஜெயிக்காட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் உள்ள சண்டை போட போயிருக்காங்க. இந்த மாதிரி உலகத்துல எந்த ராணுவமே இருக்காது, எல்லாரும் ஜெயிப்போன்னு தெரிஞ்சாதான் போவாங்க, தோப்போன்னு தெரிஞ்சு போறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் முப்பது சதவீதம் ரிசர்வ் படையில இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்களாமா. காசாக்குள்ள ஒரு ரவுண்டு போயிட்டு வெளியே வந்த எல்லாரும் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவங்கவுங்க நாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு இஸ்ரேலுக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கு ஆள் பற்றாக்குறை அதிகமாயிட்டு இருக்கு. அவங்க வெளியிருந்து ஆள் எடுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஏன்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, உள்ளூர்காரன் எவனும் வரமாட்டான்னு தெரிஞ்சு போய் இப்ப வெளியில இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் வந்து எடுக்க வேண்டிய நிலைமைக்கு இஸ்ரேல் ராணுவம் தள்ளப்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.